தமிழகம் எல்லா விதத்திலும் எல்லா துறையிலும் நம்பர் 1 என்று அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் மார்தட்டிக் கொள்கிறார்கள். எதில் நம்பர் 1 தமிழகம் என்று நான் கேட்க விரும்புகிறேன். போதை பொருள் நடமாட்டத்திலே தமிழகம் number 1.
Taste Daily. Taste the Daily.
மழை வெள்ளத்திற்கு பிறகு 5 நாட்கள் மக்கள் தண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற அரசு இந்த அரசு. மாறாக சுணக்கம் காட்டிய அரசு, செய்யாத வேலையை மறைப்பதற்காக மத்திய அரசு மீது குறை கூற வேண்டும் என்று நினைக்கிற அரசு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு கொடுத்த பணத்தை கூட முறையே செலவழிக்காத அரசு, அதற்கு கணக்கு காட்டாத அரசு, அதற்கு வெளிப்படை தன்மை இல்லாத அரசு இந்த அரசு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். ஆனால் இவைகளையெல்லாம் மறைக்க வேண்டும், மக்களிடம் நல்ல பெயர் எடுத்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மீண்டும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழகம் எல்லா விதத்திலும் எல்லா துறையிலும் நம்பர் 1 என்று அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் மார்தட்டிக் கொள்கிறார்கள். எதில் நம்பர் 1 தமிழகம் என்று நான் கேட்க விரும்புகிறேன். போதை பொருள் நடமாட்டத்திலே தமிழகம் நம்பர் 1. டாஸ்மார்க் உற்பத்தியிலும் வியாபாரத்திலும் தமிழகம் நம்பர் 1. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிலே தமிழகம் நம்பர் 1. மொத்தத்திலே கொடுத்த வாக்கை இந்தியாவிலே நிறைவேற்றாத ஒரு மாநில அரசு இருக்கின்றது என்றால் அதிலே திமுக நம்பர் 1. தமிழக மக்களை மழையினால் பாதிக்கப்பட்டவர்களை வஞ்சித்ததிலே திமுக நம்பர் 1. ஊழல் ஆட்சியிலே திமுக நம்பர் 1. வெளிப்படை தன்மை இல்லாத செயல்பாட்டிலே திமுக நம்பர் 1 என்று நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம். கொடுத்த வாக்குறுதிகளையாவது இவர்கள் நிறைவேற்றினார்களா என்று நான் கேட்க விரும்புகிறேன். மதுவிலக்குக்கு மூடு விழா நடத்துவோம் என்று இந்த தொகுதியினுடைய மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஆட்சியினுடைய முதல் நாள் கூறியதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். சொன்னார்களே, செய்தார்களா என்று நான் கேட்க விரும்புகிறேன். விலைவாசியை கட்டுப்படுத்த முயற்சி எடுப்பேன் என்று கூறினார்கள். சொன்னார்களா, செய்தார்களா என்று நான் கேட்க விரும்புகிறேன். நகை கடன் ரத்து என்று சொன்னீர்கள், செய்தீர்களா? செய்யவில்லை. கல்வி கடன் ரத்து என்று சொன்னீர்கள், செய்தீர்களா? செய்யவில்லை.
நண்பர்களே, இப்படி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிற அரசுதான் திமுக அரசு.
Taste Daily. Taste the Daily.